Hi Las, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. இந்த சேனலில் மெயினாக அன்பாக்சிங், vlog இந்த மாதிரி பார்ப்போம்.
ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். என்னோடய சார்ஜ் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இப்போ ட்ராவல் பண்ணுறதுனால இந்த மாதிரி கட் ஆகிடுச்சு. அது எப்படின்னு தெரியல, நல்லா கோடு கோடாக விழுந்த மாதிரி அப்படியே ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. இது இப்படியே விட்டோம்னா எக்ஸ்பேண்ட் ஆகி ரொம்ப அதிகமாகிடும். நான் சார்ஜர் விலை எவ்வளோன்னு விசாரித்தப்போ த்ரீ தௌசண்ட் சொன்னாங்க. அவ்வளோ போட்டு இப்போ வாங்க முடியாது. ஸோ அதனால் ஆன்லைனில் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ வந்து பார்த்தேன். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கே, சரி இது மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். சர்ச் பண்ணும்போது நிறைய ஆப்ஷன்ஸ் கிடச்சிது, நிறைய டிசைன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஐஃபோனுக்கா ஆண்ட்ராய்டுக்கான்ட்டு. ஸோ அது வந்து நிறைய ஐஃபோனுக்கு தான் இருக்குது, ஆண்ட்ராய்டுக்கு வந்து இல்லை. அதனால் நான் என்ன யோசித்தேன்னா இந்த மாதிரி ஒரு கேபிள் கார்டு மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவாக போட்டிருந்தது, எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வந்து அதை செட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு. ஸோ அதெல்லாம் நான் செக் பண்ணிவிட்டு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இந்த எண்டு வந்து உடையும் இல்லையா, அந்த எண்டுக்கு வந்து போடுறதுக்கு இந்த மாதிரி ரப்பர் மாதிரி வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தது. ஸோ அதுவும் வந்து நான் சேர்த்து தான் ஆர்டர் வந்து போட்டிருந்தேன். பட் ஆனால் வந்து என்ன நடந்ததுன்னு கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வரணும். பட் ஆனால் எனக்கு அது மாதிரி வரலை. அந்த ப்ராடக்டில் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தது. நான் ஓவரால் வந்து ஒரு ரவுண்டாக ஹண்ட்ரடுன்னு நான் வந்து இது பண்ணி பிளான் பண்ணி ஆர்டர் போட்டுட்டேன். வரும்போது பார்த்திங்கன்னா வெறும் அந்த ஒயர் மட்டும்தான் வந்தது, அந்த அட்டாச் பண்ணது வரவே இல்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. என்னடா இது ஸ்பைரல் மாதிரி இருக்கே, இது எப்படி வந்து சார்ஜ் ஒயரை வந்து சேஃப்டியாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டாகவே தான் இருந்தது. சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி ரப்பர் மாதிரி வச்சு விளையாடிட்டு இருந்திருப்போம் இல்லையா, எனக்கு இது பார்க்கும்போது லிட்ரலி அந்த மாதிரி தான் இருந்தது. இது எப்படி சேஃப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே சரி ஓப்பன் பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்லா லென்த்து நல்லாவே இருந்தது. அண்டு இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்பவே இழுத்தா நல்லாவே இழுக்கிற மாதிரி வருது. பட் ஆனால் ரொம்ப அதுக்கெல்லாம் பிடிச்சி இழுத்துடக்கூடாது. அது அந்த திக்காக இருக்கிறது தான் வந்துட்டு சார்ஜ் கேபிளுக்கு வந்து சேஃப்டியாகவே வந்து இருக்கும். ஸோ லென்த் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்து, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்ஜ் ஒயருடைய லென்த்துக்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது, பார்க்குறதுக்கு அருணாக்கொடி மாதிரி இருக்குது, வெளியில் வாங்குகிற அருணாக்கொடி மாதிரி. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா மைன்யூட்டாக வந்து பிளாஸ்டிக்கில் வந்து ஃப்ளெக்சிபிளான பிளாஸ்டிக் மாதிரி ஏதோ இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சில்வர் மாதிரியான கோட்டிங் வந்து போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஜிகு ஜிகுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மாதிரி நீட்டாக இருந்தது மாதிரி இருந்தது. சரி அந்த ஜாயிண்ட் வரலைன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஏதாவது வந்ததுன்னு சொல்லிட்டு சரி இப்படி தான் இருக்குது போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது எப்படி போடுறதுன்னு செக் பண்ணிவிட்டு போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு போடும்போது செம்ம சொதப்பல், எப்படி போடணுன்னே சுத்தமாக தெரியல.
என்ன தான் வந்து இந்த ப்ராடக்டோட மேனுவலில் ஏகப்பட்ட டிப்ஸ் கொடுத்துருந்தாலும் நாம் சில ட்ரிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் வந்து இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கை வலி எடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இது எப்படி சுற்றணும், இப்படி சுற்றணுமான்னு சொல்லிட்டு வயரை முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்பைரலை முடிச்சு போட்டு ஒரு வழியாக நான் வந்து இது போடுறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. பட் ஆனால் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வந்தது. நார்மலாக வயர் வந்து பெண்ட் ஆகும் இல்லையா, ஆனால் அது போட்டதுக்கப்புறம் பெண்டே ஆகலை. அதுவே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இனிஷியலாக வந்து வயரை சுற்றும் போது அந்த ஸ்பைரலை வந்து முடிச்சு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்பைரல் கீழே வர வர அடுத்து வயரை வந்து முடிச்சு போட்டால் தான் சுற்ற முடியுங்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நீளமாக வச்சுட்டு கையை லைட்டாக லெஃப்ட் பண்ணி இந்த மாதிரி சுற்றும் போது ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மெத்தடில் தான் நான் வந்து ஃபுல் வயரையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். என்ன தான் வந்து ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாலும் அப்பப்போ வந்து இடையில சிக்கலாக ஆரம்பிச்சுது. பட் ஆனால் அப்படி இப்படின்னு தடுமாறி அப்படியே போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடித்து இந்த அளவுக்கு ஒரு விரல் அளவுக்கு வந்து ஒயர் எக்ஸ்ட்ரா இருந்தது. நான் அதை வந்து எந்த இடத்துல பிஞ்சு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு கட்டாக இருந்தது இல்லை, அந்த இடத்துல வந்து செகண்டாக ரெண்டாவது தடவையாக ஒரு ட்விஸ்ட் வந்து பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த கார்டு வ வராததுனால நான் என்ன பண்ணேன், சேம் கலர் ரப்பர் பேண்ட் எடுத்து ரெண்டு சைடும் வந்து ஃபினிஷிங்க்கு போட்டு விட்டுட்டேன். ஆக்சுவலி இது வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். பட் ஆனால் இதுவே ஓகே தான். இனிஷியலாக வந்து நான் இதை சூஸ் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் வாங்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு எந்தெந்த ஃபோனுக்கு இது வந்து சூட் ஆகும் அப்படின்ட்டு. சில பேர்லாம் ராங்காக வாங்கிட்டு கேஸ் வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, ஐ மீன் ரிவ்யூவில் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் சரி எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு ஜஸ்ட்டு அந்த கார்டு மட்டும் வாங்கிக்கலான்னு அந்த ஃபுல் சார்ஜ் ஒயருக்கான இதை மட்டும் வாங்கிட்டேன்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த ரிவ்யூ இதோட முடியுது. நெக்ஸ்ட் ரிவ்யூ பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி என்னோட சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸ் பார்க்க மறந்துடாதீங்க. என்னோட மெயின் சேனலோட பேரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங் this video.